thalapathyக்கு அவரோட ரசிகர்கள் தான் பெரிய பலமே. ஆனா அந்த ரசிகர்கள் கூட்டத்துல இருக்க ஒரு சிலர் செய்யற சின்ன சின்ன தவறுகள் கூட thalapathy பக்கம் தான் திரும்புது. அதுவும் thalapathy இப்போ கட்சி வேற ஆரம்பிச்சிட்டாரு, எப்படா இவனுங்க சிக்குவானுங்க அப்படின்ட்டு எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில thalapathy ரசிகர்கள் செஞ்ச ஒரு வேலை இப்போ சோசியல் மீடியால கேலி கிண்டலுக்கு ஆளாயிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்காத வகையில thalapathy சினிமால உச்சத்துல இருக்கும்போதே அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே கமிட் பண்ணியிருக்க ரெண்டு படங்கள்ல நடிச்சு முடிச்சுட்டு ஃபுல் டைம் அரசியல்வாதியா இறங்க போறேன் அப்படின்ட்டு thalapathyயை பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில thalapathyயோட கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சியில இருக்க தொண்டர்கள் அடிச்ச ஒரு போஸ்டர் சோசியல் மீடியால கேலி கிண்டலுக்கு ஆளாயிருக்கு. அப்படி என்ன அந்த போஸ்டர்ல போட்டிருக்காங்க அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியும் சைலண்டா இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் இருக்கணும், யார் ஆடினாலும் அடுத்த முதல்வர் தலைவர் தான் அப்படின்ட்டு thalapathyயோட போட்டோவை போட்டு ஒரு போஸ்டர் பாத்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் தான் இருக்கு. ஆனா அந்த போஸ்டர்ல இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகள் அப்படின்ட்டு போட்டு அடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையே இவங்களுக்கு தெரியல. இவங்களை நம்பி நடிகர் விஜய் எப்படி கட்சி ஆரம்பிச்சாரு, எப்படி சிஎம் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி கிண்டலான கேள்விகள்லாம் இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ இந்த விஷயத்துல ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இதை விட படு கேவலமா போஸ்டர் அடிச்ச கட்சிகள் இங்க நிறையவே இருக்கு. அதனால தவறுகள் அப்படிங்கிறது எல்லார் இடத்துலயுமே நடக்கக்கூடிய ஒண்ணுதான். சோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. thalapathyயோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.